வணக்கம். கார்காத்த வேளாளர்களின் வீரத்தை வெளிப்படுத்தும் கல்வெட்டுக்கள். வாணர் அரச மரபு பற்றிய கல்வெட்டுகள். ஒன்று பாண்டியனை வென்றது, இன்னொன்று பாண்டியனையே தனக்கு கீழாக சிற்றரசனாகும்படி உத்தரவிடுவது. பாண்டியர்களை வென்றவர்கள் கார்காத்த வேளாளர்கள், வாணர் அரச மரபினர். வல்லாள களங்கன் எனும் வாணர் அரசனைப் போற்றியது ஆறை நகர் காவலன் ஆறை நகர் கோன் என்னும் ஊரில் இருந்துகொண்டு ஆண்ட மகதேவன் என்னும் வாணபூபதி இலையில் போடும் சோற்றுக்கு அரிசி கேட்டபோது யானை கொடுத்ததைப் பாடியது. வாணன் கற்றவர்களுக்கு யானையைக் கொடுக்கிறானே, பொன்னை எவ்வாறு கொடுப்பான் மகதேவன் ஆறை நகர்க் காவலன் வாணபூபதி தந்த பரிசைக் கொண்டுவரும் புலவன் ஒருவன் நீயும் சென்றால் பெறலாம் என்று ஒருவனை ஆற்றுப்படுத்தும் கட்டளைக் கலித்துறைப் பாடல். பூங்கொடி தாங்கி நிற்காத கொம்பு உண்டோ? இல்லை அல்லவா, அதுபோல மகதர்கோனாகிய மகதேவன் என்னும் வாண அரசனை நினைக்காதவர்கள் உண்டா என்றதுபோல் ஒலிக்கும். களப்பாள் வாணன் போர் செய்யச் சென்ற இடத்திற்கெல்லாம் பருந்து, நரி, பேய் முதலியவை விருந்து கிடைக்குமென்று உடன் செல்லுமாம். வாணன் வேந்தருக்கெல்லாம் வரிசை என்ற பெயரில் பரிசுகளை வழங்கினான். பாண்டியன் ஒருவன் மகதேவனிடம் தோற்றான், இந்த வாண அரசன் உதவியோடு மீண்டும் பாண்டியன் அரசாண்டான் என்கிறது ஒரு பாடல். வாணன் கொடைவள்ளல் ஆகையினால் ஆறை ஏகம்பவாணன் பாண்டியனை வென்றான் என்ற செய்தியும் உண்டு. வானவர் கோன் இந்திரன் தலையில் தன் சங்கை உடைக்கும் வலிமை மிக்க பாண்டியன் ஆறை ஏகம்பவாணனின் பேய்த்தேர் வருமென்று அஞ்சி வேம்பைக் கையிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று நயம்பட ஒரு பாடல்கள் இங்கு தெரிவிக்கின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் வாணர்களைப் பற்றி தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.